அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தின் தெய்வ வசிய மந்திரம். நமது சேனலில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மந்திரம் தருவோம். அந்த மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் சொல்லும் பொழுது அந்த மாதத்திற்குண்டான நல்ல பலன்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் கிடைக்கும். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாத மந்திரம், இந்த பிப்ரவரி மாத மந்திரத்தை இந்த மாதம் முடிவதற்குள் மூவாயிரத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும். தினமும் மூவாயிரத்தி எட்டு முறை சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்லலை. மொத்தத்தில் இந்த மாதம் முடியறதுக்குள்ள மொத்தமாக மூவாயிரத்தி எட்டு முறை, அது எப்படி வேணால் பிரித்து பிரித்து நீங்கள் சொல்லிக்கலாம். தினமும் உங்களுக்கு இறை வழிபாடு செய்ய நேரம் கிடைக்கும் பொழுது தினமும் இந்த மந்திரத்தை மனதிற்குள் அற்புதமாக ஜெபம் செய்யுங்கள். ஈசனருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நான் தரும் இந்த மந்திரத்தை வண்டி வாகனங்களை போயிட்டு இருக்கும்போது சொல்லக்கூடாது. ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து தான் சொல்லணும். ஆலயத்தில் அமர்ந்து சொல்வதாக இருந்தாலும் சொல்லுங்கள், அல்லது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் அல்லது ஹாலில் அல்லது நீங்கள் வேலை செய்யும் இடத்துல எங்கேனாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் ஹ்ரீம் சிவாய நம, ஓம் ஹ்ரீம் சிவாய நம, ஓம் ஹ்ரீம் சிவாய நம. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வசிய மந்திரம் இதுதான். சொல்லி இறையருள் பெற்று ஆனந்தமாய் ஆரோக்கியமாய் வாழ உங்கள் அத்துணை பேரையும் அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த பிப்ரவரி மாதத்தில் அற்புதமான இரண்டு நாட்களை நீங்கள் தவற விட்டுறக்கூடாது. பெருமாள் பக்தர்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பதிமூணாம் தேதி வருது. அந்த காலத்தை அந்த நேரத்தை தவற விட்டுறாதீங்க. அந்த நேரத்தில் நாம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சாந்தி ஹோமம் செய்ய போகிறோம். அதை பற்றி விளக்கம் வேணால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி சிவபக்தர்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி இரவை தவற விட்டுறாதீங்க. அந்த இரவு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவதரிசனம் காண உங்கள் நீண்ட நாள் பிரார்த்தனையை சிவனிடத்தில் ருத்ர ஹோமத்தில் சமர்ப்பணம் செய்ய எங்கள் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். விவரம் தெரிந்து கொள்ள டிஸ்பிளேல தெரியும் எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது சிவராத்திரி ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், விளக்கம் தருகின்றேன். உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.